ஐக்கிய அரபு அமீரகத்தில் கோடைக்காலம் முடிவடைந்துள்ள நிலையில் நாட்டின் மிகவும் பிரபலமான குடும்ப பொழுதுபோக்கு இடங்களில் ஒன்றான குளோபல் வில்லேஜ் அதன் முப்பதாவது சீசனுக்கான தேதிகளை அறிவிச்சிருக்கு. இது அக்டோபர் பதினஞ்சுல இருந்து அடுத்த வருஷம் மே பத்து வரை நடைபெறும். கடந்த சீசனில் சாதனை படைக்கும் பத்து புள்ளி ஐந்து மில்லியன் பார்வையாளர்களை இந்த பன்முக கலாச்சார பூங்கா வரவேற்றது. இந்த புதிய சீசன் பூங்காவில் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? சர்வதேச அரங்குகள், உலகளாவிய உணவு வகைகள், கலாச்சார நிகழ்ச்சிகள், ஷாப்பிங், பிரத்யேக சவாரிகள், நேரடி பொழுதுபோக்கு ஆகியவற்றின் தனித்துவமான கலவையை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. போன வருஷம் என்னெல்லாம் இருந்துச்சு? நாற்பதாயிரம் நேரடி நிகழ்ச்சிகள், இருநூறுக்கு மேற்பட்ட சாப்பாடு கடைகள், கிட்டத்தட்ட இருநூறு சவாரிகள் இடங்கள், பூங்காவின் பிரபலமான ஏழு புத்தாண்டு சிறப்பு வான வேடிக்கைகள் உட்பட வழக்கமான வான வேடிக்கை காட்சிகள் இந்த வருஷமும் மீண்டும் வரும்னு சொல்றாங்க. வரவிருக்கும் சீசனுக்கான நுழைவு கட்டணம் இன்னுமே வெளியிடப்படல. இதன் விவரங்கள் அக்டோபர்ல அறிவிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. போன சீசன்ல டிக்கெட்கள் இருபத்தி ஐந்து திர்ஹம்ஸ்ல இருந்து முப்பது திர்ஹம்ஸ் வரை இருந்துச்சு. மூன்று வயதுக்குட்பட்ட குழந்தைகள், அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு ஃப்ரீன்னு சொல்லியிருந்தாங்க. துபாய் கிரீக்கில் ஒரு சில பெவிலியன்களாக மட்டும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் தொடங்கப்பட்ட குளோபல் வில்லேஜ் நாட்டின் அதிகம் பார்வையிடப்பட்ட ஈர்ப்புகளில் ஒன்றாக வளர்ந்திருக்கு. கடந்த சீசனில் உலகம் முழுவதிலும் இருந்து கைவினை பொருட்கள், உணவு வகைகள், மரபுகளை காட்சிப்படுத்திய முப்பது கருப்பொருட்கள் பெவிலியன்கள் இடம்பெற்றன. ஒவ்வொரு சீசனுக்கும் தயாராவதற்கு கோடை மாதங்களில் குளோபல் வில்லேஜ் மூடப்பட்டிருக்கும். முப்பதாவது ஆண்டு விழா கொண்டாட்டங்கள் பற்றிய கூடுதல் விவரங்கள் வரும் வாரங்களில் வெளியிடப்படும்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.